ஒரு ஊர்ல வயசான பாட்டி ஒருத்தங்க சின்ன ஹோட்டல் ஒண்ணு நடத்தி வந்தாங்க. இவங்க கடையில கிடைக்கிற அப்பம் ரொம்ப சுவையா இருக்கும். ஹோட்டலுக்கு வர எல்லாருமே அதை கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த அப்பத்துக்கு தொட்டுக்க சர்க்கரையும் பாலும் கொடுப்பாங்க. ஒரு நாள் சர்க்கரை விலை கூடுச்சு. அந்த பாட்டிக்கு இது கொஞ்சம் சிரமமாவே இருந்தது. அப்பத்தோட விலைய கூட்டுறதுக்கு பாட்டி விரும்பல. ஆனா அப்பத்துக்கு சர்க்கரை இல்லைன்னு சொல்லலான்னு நினைச்சாங்க. கடைக்கு வழக்கமா வந்து சாப்பிடுறவர்கிட்ட அப்பத்துக்கு சர்க்கரை இல்லைன்னு ஒரு பலகையில எழுதி தாப்பான்னு கேட்டாங்க. அவரும் இன்று முதல் அப்பத்துக்கு சர்க்கரை இல்லைன்னு எழுதி கொடுத்தாரு. பாட்டியும் அதை வாங்கி கடையில தொங்க விட்டுட்டாங்க. அன்னைக்கு காலையில பாட்டிமா கடைக்கு வந்து ஒருத்தர் ஒரு அப்பம் வாங்கி சாப்பிட்டாரு. சர்க்கரை இல்லாமலே சாப்பிட்டு முடிச்சிட்டாரு. ரெண்டாவதா ஒரு அப்பம் கேட்டாரு. அந்த அப்பத்துக்கு சர்க்கரை கொடுங்க பாட்டின்னு கேட்டாரு. பாட்டியும் அறிவிப்பு பலகைய பாத்தீங்களான்னு கேட்டாங்க. ஆமா பார்த்தேன், படிச்சேன், அதான் சர்க்கரை கேக்குறேன்னு சொன்னாரு. அத பார்த்துட்டுமா சர்க்கரை கேக்குறீங்க? ஆமா, பலகையில முதல் அப்பத்துக்கு சர்க்கரை இல்லைன்னு எழுதியிருக்கு. நான் ரெண்டாவது அப்பத்துக்கு தானே சர்க்கரை கேக்குறேன். சரி, இன்னைக்கு உங்களுக்கு சர்க்கரை கொடுக்கறேன், நாளைக்கு பலகையில எழுதி இருக்கிறத மாத்திடுறேன். பலகையில எழுதியவரை கூப்பிட்டு அப்பத்துக்கு இன்று முதல் சர்க்கரை இல்லைன்னு மாத்தி எழுதி கொடுப்பா. இந்த சர்க்கரை சிக்கல் முடிஞ்சது. அன்னைக்கு மத்தியானம் கந்தசாமின்னு ஒருத்தர் பாட்டி கிட்ட அஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு, அம்மா எனக்கு ரொம்ப பசியா இருக்கு, எலுமிச்சங்காய் அளவு சோறாவது எனக்கு சீக்கிரம் போடுங்க. நீ கேட்ட மாதிரியே எலுமிச்சங்காய் அளவு சோறு போடுறேன். ஒரு வாழை இலைய விரிச்சு எலுமிச்சங்காய் அளவு சாதம் மட்டும் உருட்டி அவன் இலையில பாட்டிமா வச்சாங்க. இது எப்படி என் வயித்துக்கு போதும்? வயிற்று பசிக்கு தானே நாம சாப்பிடுறோம். நீ கேட்டபடியே எலுமிச்சங்காய் அளவு சோறு வச்சுட்டு வேணும்னா சாப்பிடு, இல்லனா எழுந்து போ. அப்படியா, எனக்கு இது வேண்டாம், நான் கொடுத்த அஞ்சு ரூபாய திருப்பி கொடு, நான் போறேன். பாட்டி பணத்தை திரும்ப கொடுக்க மறுத்துட்டாங்க. கந்தசாமி ஊர்ல இருக்கிற பெரியவர்கிட்ட முறையிட போயிட்டாரு. ஊர் பெரியவரும் பாட்டிய கூட்டிட்டு வர்றதுக்கு ஆள் அனுப்பினாரு. ஐயா, இவரு கேட்டபடியே அவர் கொடுத்த பணத்துக்கு சோறு போட்டுட்டேன். அத்தோட தான் இலையில உருட்டி வச்ச எலுமிச்ச அளவு சோறையும் சாட்சியா எடுத்து பாட்டிமா காட்டினாங்க. எல்லாத்தையும் புரிஞ்ச ஊர் பெரியவர், அம்மா நீ என்ன ஒப்புக்கொண்ட? எலுமிச்சங்க அளவு சோறு போடுறேன்னு தானே? நீ போட்ட இந்த சோத்து பருக்க ஒன்னே ஒன்னாவது எலுமிச்சங்க அளவு இருக்குதான்னு பாரு. அதனால கந்தசாமி கொடுத்த பணத்தை திருப்பி கொடு, இல்லனா எலுமிச்சங்க அளவு உள்ள ஒரு சோற்று பருக்கையாவது போடு அப்படின்னு ஊர் பெரியவர் தீர்ப்பு வழங்கினாரு. இத கேட்ட பாட்டி, அந்த அளவு பெரிய சோத்து பருக்கைக்கு நான் எங்கய்யா போவேன் அப்படின்னு சொல்லிட்டு கந்தசாமிக்கு அந்த அஞ்சு ரூபாவை திரும்ப கொடுத்துட்டாங்க.